அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து, திருப்பூர்லிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு சுவாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களை பற்றி, அதுக்குரிய ஆதிகால பரிகார கோயில்களை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஜாதகத்தில் சுவாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதம். இந்த சுவாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்திருக்கிறவங்க துலா ராசியில் தான் பிறப்பாங்க. இந்த துலா ராசியில் இவங்க பிறந்திருக்கிறாங்கன்னா அப்போ இவங்களுடைய யோகங்கள் எப்படி இருக்குங்கிறத பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். இந்த சுவாதி நட்சத்திரம் ராகு திசையில் பிறந்திருப்பீங்க. ராகு என்பது வறுமை, ராகு என்பது கஷ்டம். இது எல்லாமே ஆரம்பத்தில் பிறக்கும்போது எந்த ஒரு தாய்க்குமே பிரசவ வலி எடுத்தால் எவ்வளோ வலி வேதனை இருக்குமோ அதுபோல் ராகு திசை ஒரு குடும்பத்தில் பிறந்துட்டாலே அந்த வலியும் வேதனை குடும்பத்துக்கும் இருக்கும். இந்த ராகு என்பது எல்லா கிரகம் வலது பக்கம் சுற்றும், ராகு கேதுகள் மட்டும் இடது பக்கம் சுற்றுவாங்க. அதனால தான் ஆன்டி கிளாக்வைஸ் அந்த ராகு அந்த வேலை செய்யும். இவங்க பிறந்து கஷ்டங்களை எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ராகு திசை இவங்க பிறக்கும்போது இந்த ரெண்டாம் பாதத்தில் இவங்க பிறந்திருப்பாங்க. அப்போ இந்த ரெண்டாம் பாதத்தில் பிறந்தாங்கன்னா கண்டிப்பாக இவங்களுக்கு ஒரு பத்து வருஷம் ராகு திசை பிறக்கும்போது இருப்பு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ராகு திசை வந்து எப்பவுமே ஒரு பத்து வருஷம் இருப்பு இருக்குது. இந்த பத்து வருஷம் இவங்க வாழ்க்கையில் இந்த ராகு திசை இருப்பு வந்துருச்சுன்னா அப்போ குரு திசை வரும்போது பதினாறு வருஷம், பதினாறு பத்து இருபத்தாறு வயசுங்கும் போது இவங்களுக்கு கல்யாண வாழ்க்கை பற்றி சொல்லக்கூடிய யோகம் வந்துடும். அப்போது ஜாதக ரீதியாக இருபத்தாறு வயசுக்கு மேலே ஆட்டோமேட்டிக்காக இவங்க கல்யாணத்தை தேடுவாங்க. இந்த கல்யாணங்களை தேடி அதுக்குரிய வேலைகளை ஆட்டோமேட்டிக்காக செய்வாங்க. அப்போ இருபத்தாறு வயசுக்கு மேலே தான் அவங்களுக்கு கல்யாணம் உறுதியாகுது. இளமை கல்யாணம் இருக்குது, ஒரு நூற்றுக்கு ஒரு பத்து பேருக்கு அது நடக்கும். மீதி எல்லாம் இருபத்தஞ்சி வயசு இருபத்தாறு வயசுக்கு மேலே இவங்களுக்கு சுவாதி நட்சத்திரம் பிறந்ததுனால இந்த சுவாதி நட்சத்திரம் எப்படி அப்படின்னு பார்த்தா இவங்க ஜாதகத்தில் ஒரு பெரிய அளவுக்கு எந்த ஒரு காரியத்தையும் உருவாக்குவாங்க. எல்லா காரியத்தையும் இவங்க உருவாக்குவாங்க, ஆனால் இவங்க அனுபவிக்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா சுவாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் இது வந்து தேன்கூடு, இது தேன் பூச்சி. இந்த தேன் பூச்சி என்ன பண்ணுன்னா எல்லா தேன்களை எடுத்து கொண்டு வந்து கூண்டில் வைக்கும். ஒரு நாள் அந்த தேன் அதிகமானால் இன்னொருத்தர் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அப்போ என்ன ஆகுன்னா இவர் உருவாக்குவார், இன்னொருத்தர் அனுபவிப்பார்.
அதனால் எதுக்கு மற்றவங்களுக்காக நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படணும்? நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் உருவாக்கிட்டு போகலாமே. அதே போல் அவங்க ஜாதகத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வளருவாங்க. வாழ்க்கையில் பேரு புகழை சம்பாரித்து நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் இருக்கும். எப்படியாவது வாழ்க்கையை நான் முன்னேறி வரமாட்டேனான்னு இவங்க ஓடுவாங்க. அப்போ ராகு திசை முடிஞ்சு குரு திசை முடிஞ்சு, அப்போ ராகு திசை முடிஞ்சு குரு திசை முடிஞ்சு சனி திசை வரும்போது அவங்க லைஃப் நல்லாயிருக்கும். இந்த சனி திசை வரும்போது இப்போ ராகு ஒரு பத்து வருஷம்னா குரு ஒரு பதினாறு இருபத்தாறு வயசுக்கு மேலே, சனி பத்தொம்பது வருஷம். அப்போது கிட்டத்தட்ட பார்த்தா முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு நாற்பது வயசு வரைக்கும் அவங்களுக்கு சனி மகாதிசை சப்போர்ட் பண்ணும். அப்போ அந்த ஜாதகத்தில் வந்து அந்த யோகத்தை நீங்கள் பலப்படுத்தலாம் அல்லவா? அப்போ அந்த ஜாதக ரீதியாகவே அந்த யோகா ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்யும். அப்போ சனி மகாதிசை பிறந்து நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே, அதுக்கு அடுத்தது சனிக்கு அடுத்து புதன் திசை பதினேழு வருஷம். இந்த பதினேழு வருஷம் இவங்க வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கிடுவாங்க. அப்போ ஜாதகத்திலேயே அந்த சனி மகாதிசை முடிஞ்சு புதன் திசை வரும்போது அவருக்கு ஐம்பது அறுபது வயசு ஆயிரும். அதுக்குள்ளே இவங்களுடைய கடமையெல்லாம் முடிச்சிருவாங்க. அப்போ கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் உருவாகுது அல்லவா? அடுத்த லெவலுக்கு நீங்கள் போகணும், வாழ்க்கையில் நீங்கள் நல்லா இருக்கணும், எந்த ஒரு காரியங்கள் எடுத்தாலும் ஜெயிக்கணும். அப்படின்னா இந்த சுவாதி நட்சத்திரம் தனக்காக உருவாக்கிக்கணும். மற்றவங்களுக்காக எதை உருவாக்குனாலும் உங்களை ஏமாத்திடுவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டால் அந்த தேன் பூச்சி கதை தான். நீங்கள் உருவாக்குவீங்க, இன்னொருத்தர் எடுத்து அனுபவிப்பார். அது எதுக்கு நம்மளுக்கு? உங்களை ஏமாத்துறது ரொம்ப ஈஸியாக போயிடும். ஏன்னா அந்த தேன் பூச்சி வந்து ஒவ்வொரு செடிக்குள்ளே இருந்து அந்த தேனை உறிஞ்சி கொண்டு வந்து அந்த தேன் ராட்டில் கொண்டு வந்து வச்சு அது எவ்வளவு சேகரித்து சாப்பிட்டுக்கலான்னு அதுக்கே தெரியாமல் நம்மளுக்கு கிடச்சிருச்சு, நிறைய உணவுகள் கிடச்சிருச்சுன்னு நினச்சி வாழ்ந்துட்டுருக்குது. ஒரு நாள் நம்மளையும் விரட்டி விட்டுட்டு அந்த தேன் ராட்டை இன்னொருத்தர் எடுத்துகிட்டு போகிறாங்கிறது அந்த தேன் பூச்சிக்கு தெரியாது. அப்போ நம்ம உருவாக்குனதெல்லாம் வீணாக போச்சல்லவா? அதனால தான் சுவாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்க நமக்குள்ளே ஒரு வட்டத்தை போட்டு நமக்கு என்ன தேவையோ அந்த வாழ்க்கையை நம்ம கரெக்டாக சூஸ் பண்ணி எடுத்து நமக்கு எத்தனை குழந்தைகள் வேணும், எதிர்காலத்துக்கு என்ன வேணும்னு எல்லாத்தையும் எடுத்து இந்த பூலோகத்தில் ஒரு சிறப்பான முறையில் வாழ்ந்து பழகிட்டா உங்களுடைய இந்த காலம் பொன்னான காலமாக மாறிடும். பாருங்களேன், இதெல்லாம் வாழ்க்கையில் ஆதி காலத்தில் இது எல்லாம் ஜோசியத்துக்குள்ளே கொண்டு வந்து எப்படி உள்ளே நுழைச்சிருக்காங்கன்னு பாருங்கள். ஒன்றுக்கு ஒன்று லிங்க்கு, எங்கே சுற்றி வந்தாலும் சுவாதி வந்து தேன் பூச்சி. இந்த சுவாதி நட்சத்திரம் துலா ராசி. இந்த துலாம்னா தெராசு.
இந்த தெராசு வந்து கரெக்டாக உட்காந்துக்கும். இந்த தெராசு என்ன பண்ணும் அப்படின்னா, ரெண்டு தட்டும் சாயாமல் நேர்கோடாக இருக்கணுங்கிறதுக்காக இந்த துலாம்ங்கிறத கொண்டு போய் தெராசை கொண்டு போய் துலா ராசியில் ஏன் வச்சாங்கன்னா, சனினா நீதிமான், நீதியை நீதியை அண்ணன்னு பார்க்காத, தம்பின்னு பார்க்காத, சொந்த பந்தன்னு பார்க்காதேன்னு எது காதில் உண்மையோ அதை மட்டும் சொல்லுங்கிறக்காகத்தான் நீதி தேவதைக்கு கருப்பு கண்ணை கட்டி, அந்த கருப்பு துணியில் கண்ணை கட்டி காதில் கரெக்டாக வர்றதை மட்டும் சொல்லுங்கிறக்காகத்தான் துலா ராசியில் தான் நீதி வழங்கியிருக்காங்க. அப்போ நீதிபதி வீடு எதுன்னு பார்த்தா இந்த நீதி தேவதை யாரோட வீடுனா துலா ராசி தான். அதனால தான் துலாம்னா தெராசுன்னு சொல்லி ரெண்டு பக்கம் வச்சுருக்காங்க. இந்த தெராசு எதுக்குன்னா, அந்த காலத்தில் வார்த்தைகள் அளவாக இருக்கணுங்கிறதுக்காக ஆதி காலத்தில் இந்த அளவை சரி பண்ணியிருக்காங்க பாருங்கள். என்னென்ன வார்த்தைகள் இருக்குதோ நல்லது இந்த தெராசு தட்டில் வைங்க, கெட்டது தெராசு தட்டில் வைங்க, எது அதிகமாக இழுக்குதோ அதுக்குண்டான பலனை சொல்லுங்கன்னு அந்த காலத்திலேயே எடை போட்டு பேசியிருக்காங்க. அதனால தான் யாராக இருந்தாலும் வார்த்தையை நீ எடை போட்டு பேசு, அந்த காலத்தில் சொன்னது காரணமே வார்த்தை நீ அளந்து பேசு, வார்த்தை நீ என்னென்ன பேசிக்கிறன்னு எடை போட்டு பேசு, என்னையவே நீ எடை போடுறியா, இப்படியெல்லாம் எப்படி கேட்டாங்கன்னா இந்த தெராசை வச்சு தான் அந்த வார்த்தைகள் பிறந்திருக்கு. இதெல்லாம் தமிழில் ஆதி காலத்தில் இந்த வார்த்தைகள் எல்லாம் முன்னோர்கள் அதை யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இன்றைக்கி கொஞ்சம் நாகரிகம் வளர்ந்து இங்கிலீஷ் அதிகமாக பேசுனதுனால தமிழ் வார்த்தைகள் கொஞ்சம் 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 அந்த வார்த்தைகளெல்லாம் மாறி இங்கிலீஷில் பேசுகிறாங்க. ஆனால் அப்பெல்லாம் கிராமங்களில் அவங்களுக்கு தெரியாது, இங்கிலீஷ் தெரியாது. அதனால் அவங்க தமிழ்லையே பேசி காலத்தை ஓட்டிட்டாங்க. அப்போ அந்த தமிழ்லேருந்து வந்த வார்த்தைகள் தான் இந்த தராசு, படிக்கல் இதெல்லாம். அப்போ சுவாதி நல்லா இருக்கணும் அல்லவா, அதுக்குரிய கோயில் உங்களுக்கு கொடுக்குறேன், கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு வாங்க. இந்த சேஷாபுரீஸ்வரர் திருப்பாம்புரம் திருவாரூர் மாவட்டத்தில் இந்த சேஷாபுரீஸ்வரர் இருக்குது. இந்த சேஷாபுரீஸ்வரர் கோயிலில் போய் அஞ்சு விளக்கு தெய்வம் சுவாமிக்கு தேங்காய் பழம் மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் சாமி கும்பிட்டு வாங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். இதை கண்டிப்பாக செய்யுங்க. இந்த போ இதெல்லாமே இந்த ஆதிகால பரிகார புத்தகத்தில் நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்கேன். இது ஒரு ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறு பரிகாரம் கொண்ட ஒரு ஆதிகால பரிகார புத்தகம், ஒரு ஏ ஃபோர் சைஸு. இது கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், உங்களுக்கு ஆன்லைன்லேயே வீட்டுக்கே கிடைக்கும். இது இல்லாமல் ச சென்னையில் வடபழனியில் தெப்பக்குளம் வாசலே நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது. அந்த அலுவலகத்தில் சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை ஜோதிடம் பார்க்குறேன். மற்ற தினங்கள் திருப்பூரில் பார்க்குறோம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம், பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.